சொர்க்கத்துக்கு சொல்லப்படுற வார்த்தை என்ன? அல் ஜன்னா, அல் ஜன்னா, அல் ஜன்னா, அல் ஜின்னா, அல் ஜுன்னா, அதுக்கு அடுத்தது ஜின், ஜான், அதே போல மிஜன்னா, மஜான். இந்த சொற்கள் எல்லாமே என்ன தெரியுமா? நம்ம ஜன்னி என்று தமிழ்ல அப்படின்னா என்ன? விளங்காம போயிடுறது. சரியா? ஜன்னி பிடிக்கிறதா விளங்காம, மஜ்னூன் என்ன? பைத்தியம்ன்றது, விளங்காம போயிடுறேன்னு அர்த்தம். ஜுன்னத்தண்டா கேடேமன்னு அர்த்தம். நோன்பு ஒரு கேடேமன்னு வருது. அல் அதே போல அசியாமு ஜுன்னா, நோன்பு ஒரு கேடேம், அப்ப இது வருது. அது போல என்ன, அதாவது ஜின், ஜின்னுண்டா விளங்காது, எது கண்ணுக்கு விளங்காமிக்கிறது. ஜான்ண்டா பாம்பு, அதுவும் திடீர்னு என்ன செஞ்சிடும்? மறைந்து விடும். அதை வச்சு ஜன்னாண்டா சோலை, விளங்காது. அதுல இருந்தா என்ன செய்யாது? விளங்காது. இந்த அடிப்படையில் தான் ஜென்னாண்ட சொல் பயன்படுத்தப்பட்டுச்சு. நீங்க இந்த ஜென் என்ற சொல் அரபுல வந்து எதுல யூஸ் பண்ணாலும் சரி, இன்னும் மொழிகள்லையும் தாக்கம் இருக்கு. அந்த ஜென்னாண்ட சொல்லுடைய தாக்கம் என்ன செய்து இருக்குது. அது என்னன்னா மறைதல், விளங்காம இருக்கிறது, ஒளிந்திருத்தல் என்றது. அப்படின்னா சொர்க்கம் முழுதும் சோலை மட்டும்தான். முழு சொர்க்கமும் என்ன ஒரு சோலை வனமாக இருக்கும். அந்த சோலை வனத்தை குறிக்கிறதுக்காக மட்டும் யாரும் எல்லோரும் ஒரு மறைவான அமைப்புல மகிழ்ச்சியாக வாழக்கூடிய அமைப்பிலான ஒரு சப்ஜெக்ட். அதுல சோலை என்றதை குறிக்கிறதுக்காகத்தான் ஜென்னா என்ற வார்த்தை என்ன செஞ்சது? பயன்படுத்தப்பட்டுச்சு. ஜன்னத்துன்றது அசல்ல என்ன கருத்துன்னா மறைவு. மறைவுண்டா நீங்க உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய ரகசியம், உங்களுடைய ஸ்டைல் எதுவுமே இன்னொருத்தருக்கு ஜீரோ பாயிண்ட் கூட என்ன போகாத அமைப்பிலான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நீங்களா விரும்பினாலே தவிர.